நடிகர் செவாலிய சிவாஜி கணேசனின் திரைப்பாதை பற்றி நாம் பார்க்கலாம். சிவாஜி அறிமுகமான ஐம்பத்தி இரண்டில் வெளியான பராசக்தி திரைப்படத்தின் மூலம் அவர் அடைந்த பிரம்மாண்ட வெற்றியையும் புகழையும் பற்றி நாம் அறிவோம். அந்த வெற்றியை கொண்டு இனிமேல் தான் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று அவர் பிடிவாதமாக இருந்திருக்கலாம். ஆனால் அதற்கு அடுத்த ஆண்டிலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வெளியான திரும்பி பார் திரைப்படத்தில் அவர் எதிர்மறையான பாத்திரத்தில் நடித்தார். இதே போலவே ஐம்பத்தி நான்கில் வெளியான அந்த நாள் திரைப்படத்திலும் தேசத்தை கா தேசத்தை காட்டிக் கொடுக்கும் துரோகி போன்ற பாத்திரத்தில் நடித்தார். இதே ஆண்டில்தான் மனோகரா என்கிற வெற்றி படத்தின் ருசியையும் அவர் அடைந்திருக்கிறார் என்பதையும் கவனிக்க வேண்டும். தனது திரைப்படங்கள் மக்களிடம் பாராட்டையும் வெற்றியையும் பெறுகிறது. எனவே இப்படியே பாதுகாப்பாக ஹீரோவாக நடிப்போம் என்று அவர் திட்டமிடவில்லை. ஒரு திரைப்படத்தில் தனது கதாபாத்திரம் என்ன என்பதையே பிரதானமாக கவனித்தார். இது ஏதோ அவரது ஆரம்ப காலகட்டத்தில் மட்டும் நடக்கவில்லை. அவர் தொடர் வெற்றிகளை சந்தித்து எம்ஜிஆருக்கு இணையாக முன்னணி நடிகராக மாறிவிட்ட காலகட்டத்திலும் கூட தொடர்ந்து பெண் பித்தனாக, குடிகாரனாக, கோமாளியாக, வயதானவனாக என்று எந்த ஒரு பாத்திரத்திலும் நடிக்க அவர் தயங்கியதே இல்லை. உதாரணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த மோட்டார் சுந்தரம் பிள்ளை திரைப்படத்தை எடுத்துக்கொள்வோம். இதில் அவர் திருமணமாகி ஐந்தாறு பிள்ளைகளை கொண்ட தகப்பன் பாத்திரத்தில் நடித்தார். இந்த சமயத்தில் அவரது உண்மையான வயது முப்பத்தி எட்டு தான். ஐம்பது வயதுகளை கடந்தும் இருபது வயது நடிகையோடு மட்டுமே டூயட் பாடுவேன் என்று அடம் பிடிக்கும் ஹீரோக்களுக்கு மத்தியில் வெற்றிகரமான நாயகனாக விளங்கிய நேரத்திலேயே பல பரிசோதனை முயற்சிகளில் ஈடுபட அவர் தயங்கியது இல்லை. மோட்டார் சுந்தரம் பிள்ளை திரைப்படத்தை பற்றி பேசும்போது இன்னொரு விஷயத்தை அவசியம் குறிப்பிட்டாக வேண்டும். ஓவர் ஆக்டிங் என்கிற புகழ் சிவாஜியின் நடிப்பு மீது பொத்தாம் பொதுவாக எப்போதும் குறிப்பிடப்படுகிறது. இந்த அம்சம் கிண்டலாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறு கிண்டல் அடிக்கிறவர்கள் இந்த திரைப்படத்தை அவசியம் பார்க்க வேண்டும். மிக அடக்கமான இயல்பான நடிப்பை இதில் தந்து அசத்தி இருப்பார் sivajiganesan. ஒரு முறை சோவும் சிவாஜியும் இணைந்து நடித்த ஒரு படப்பிடிப்பில் தனது வழக்கமான பாணியில் ஒரு காட்சியில் சிவாஜி ஆரவாரமாக நடித்து முடித்தவுடன் அனைவரும் கைத்தட்டி பாராட்டியிருக்கிறார்கள். ஆனால் சோ மட்டும் அமைதியாக நின்றிருக்கிறார். இதை கவனித்துவிட்ட சிவாஜி சோவை தனி அறைக்கு அழைத்து சென்று ஏன் நான் நடிச்சது பிடிக்கலையா என்று கேட்க தன் நக்கலான பாணியில் ரொம்ப ஓவரா இருந்தது என்று சோ கூறியிருக்கிறார். பிறகு சரி, அதே காட்சியை இப்போது சட்டிலா நடிச்சு காட்டுறேன் பார் அப்படி என்று சிவாஜி இயல்பாக நடித்து காண்பிக்க சோ பிரமித்து போயிருக்கிறார்.
கூத்து நாடகங்களில் நடிப்பவர்களின் பொதுவான நடிப்பு இலக்கணம் இதுதான். தூரத்தில் கடைசி வரிசையில் அமர்ந்திருக்கும் பார்வையாளனுக்கும் தெரியும்படி தன் உடல் மொழியை மிகையாக நிகழ்த்தி காட்டியதால் தான் அவர்களுக்கு புரியும். ஆனால் இதே நாடக நடிகர்கள் சினிமாவிற்குள் வரும்போது அதன் மொழிக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள பலராலும் இயலவில்லை. கோபமாக நடிக்க வேண்டிய ஒரு காட்சியில் அந்த உணர்ச்சியை பார்வையாளர்களுக்கு உணர்த்த கண்களை மிகையாக உருட்டி கைகளை ஆவேசமாக உதறி என்று நடிக்க வேண்டியதில்லை. ஏனெனில் சினிமா என்பது கேமராவின் மூலம் துண்டு துண்டாக படமாக்கப்படும் ஒரு விஷயம். ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டின் மூலம் இந்த பாவத்தை எளிதில் உணர்த்திவிட முடியும். இதுபோன்று நாடக குழுவில் இருக்கும் நடிகர்களை சிறைப்பறவைகள் எனலாம். ஏனெனில் அவர்கள் வெளியுலகத்தை காண்பதே அதிசயம். காலையில் எழுந்தவுடன் உடற்பயிற்சி, உணவு, நாடகம் தொடர்பான பல கற்றல், ஒத்திகை பார்த்தல், மதிய உணவு, பிறகு சிறிய ஓய்வு, மாலை நாடகம் தொடங்குவதற்கான பணிகளில் ஈடுபடுதல், இரவு ஆரம்பித்து விடிய விடிய நடிக்கும் நாடகம் என்று பொழுது சரியாக இருக்கும். உணவு என்பதும் அங்கு சாதாரணமாகவே இருக்கும். இது மட்டுமல்லாமல் நடிகர்கள் விடுமுறை எடுத்து எளிதில் ஊருக்கு சென்று விட முடியாது. ஏனெனில் ஒரு குழுவில் பிரதான நடிகர் இல்லை என்றால் அவரது இடத்தை இன்னொருவர் இட்டு நிரப்புவது கடினம். ஒரு முறை சிவாஜியின் மூத்த சகோதரர் இறந்து போன விஷயமே அவருக்கு பல மாதங்களுக்கு பின்புதான் தெரிய வந்துள்ளது. இந்த குழுவில் அவரது சக நடிகராக இருந்த காக்கா ராதாகிருஷ்ணன் ஊருக்கு சென்று திரும்பிய போது இந்த விஷயத்தை சிவாஜியிடம் சொல்ல அவர் அழுது கொண்டே ஊருக்கு சென்று வர அனுமதி கேட்டும் கிடைக்கவில்லை. மேலும் சில மாதங்கள் கடந்த பிறகுதான் அது சாத்தியமாயிற்று. இது மட்டுமல்லாமல் பயிற்சியின் போது சரியாக கற்றுக்கொள்ளாத சிறுவர்களை அடி பின்னி விடுவார்களாம். இத்தனை துயரங்களையும் சிவாஜி உள்ளிட்ட அந்த நாடக நடிகர்கள் தாங்கிக் கொண்டார்கள் என்றால் அதுக்கு ஒரே காரணம்தான், அது நடிப்பு என்னும் கலையின் மீது இருந்த உண்மையான ஈடுபாடு. இந்த பலமான அஸ்திவாரம்தான் சிவாஜி என்னும் விதை பிறகு ஆலமரமாக வளர்வதற்கு காரணமாக இருந்தது.